தேவயகிரி அப்படிங்கிற கிராமத்துல ராஜையா சாவித்ரின்னு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. நைட்டு பகலு அப்படின்னு அவங்க கஷ்டப்பட்டு வீட்டோட சேர்த்து மூணு ஏக்கரா நிலத்தையும் சம்பாதிச்சாங்க. உங்களுக்கு மூணு பசங்க, மூணு மருமகங்க. பெரியவன் சுதாகர், பொண்டாட்டி வைதேகி. ரெண்டாவதவன் சம்பத், அவன் பொண்டாட்டி காவேரி. மூணாவது பையன் கோபாலம், அவன் பொண்டாட்டி அருணா. பெரியவனுக்கு வைஷாலி அப்படின்னு பத்து வயசுல பொண்ணு இருந்துச்சு. ரெண்டாவதவனுக்கு ஆதித்யா அப்படின்னு ஏழு வயசுல பையன் இருந்தான். மூணாவது பையனுக்கு குழந்தைங்க இல்ல. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அந்த கவலைய வெளியே சொல்ல முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. புருஷன் பொண்டாட்டி தனியா இருக்கும்போது கஷ்டப்பட்டுக்கிட்டு கடவுளுக்கிட்ட போய் முறையிட்டுக்கிட்டு சாமிய வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கோயிலுக்கு போய் கோயிலுக்கிட்ட ஒரு மரத்துக்கிட்ட புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உக்காந்துருந்தாங்க. சாவித்ரி, அந்த தாய்கிட்ட வேண்டிக்கிட்டியா? உங்களுக்கு தெரியும் இல்லைங்க, மறுபடியும் ஏன் என்கிட்ட கேக்குறீங்க? பையனுக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து வேண்டிக்கிட்டு தான் இருக்கோம் சாவித்ரி. ஆனா சின்னவனுக்கு அந்த தாய் கருணையே கொடுக்கல. நம்ம வேண்டிக்கிட்டு தானே இருக்கோம். பிரச்சனை எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியல. நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க கோவப்படாம கேக்குறீங்களா? நீ பேசினா நான் என்னைக்கு கோவப்பட்டிருக்கேன் சாவித்ரி? விஷயம் என்னன்னு சொல்லு. டவுன் ஆஸ்பத்திரியில இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஒரு டாக்டர் இருக்காங்களாம். சுகுணா அவளோட பையனை கூட்டிட்டு போனாலாமா. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவ புள்ளைக்கும் ஒரு குழந்தை பிறந்துச்சான். தன்னோட பொண்டாட்டி சாவித்ரி எதுக்காக யாருக்காக இந்த பிரச்சனைய சொல்றாங்கன்னு அவரு புரிஞ்சுக்கிட்டாரு. இடத்துக்கு நம்ம புள்ளையும் மருமகளையும் கூட்டிட்டு போலான்னு சொல்ற, அவ்வளவுதானே சாவித்ரி? ஆமாங்க, அவ்வளவுதான். நம்ம கண்ணு மூடுறதுக்குள்ள நம்ம சின்ன பையனுக்கு ஒரு வாரிசை பார்த்துட்டா நல்லா இருக்கும். அதுக்கு தாங்க சொல்றேன். சரி சாவித்ரி, நீ யோசிச்சு இவ்வளவு நல்லபடியா முடிவு எடுத்திருக்கும் போது நான் எதுக்காக வேண்டான்னு சொல்ல போறேன்? நீ சொன்ன மாதிரியே கூட்டிட்டு போலாம். இந்த விஷயத்த அந்த கடவுள் மேலேயே பாரத்தை போடலாம். நீ வீட்டுக்கு போன உடனே மருமகிட்ட பேசிட்டு நாளைக்கே மருமகளை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வா. சாவித்ரி சந்தோஷப்பட்டா. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. சம்பத் காவேரி வயலுக்கு வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னு பேரனான ஆதித்யா ஸ்கூலுக்கு போயிருக்கான்னு வைஷாலி மருமக சொன்னா. சாவித்ரி, நான் கூட வயலுக்கு போயிட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க. சரிங்க. இப்படி ராஜையா வெளியே கிளம்பி போனதுக்கு அப்புறம் சாவித்ரி பையன் கோபாலும் மருமக அருணாவை கூப்பிட்டு இப்படி சொன்னாங்க. அந்த விஷயத்த கேட்டு அவங்க சந்தோஷப்பட்டாங்க. இப்படி மூணு பேரும் டவுனுக்கு போனாங்க. வயல்ல வேலை செய்யற சுதாகர்கிட்ட வைதேகி இப்படி சொன்னா, என்னங்க, நான் சொன்ன தனி குடுத்தனம் பத்தி யோசிச்சிங்களா? சுதாகர் கொஞ்சம் கோவப்பட்டு, எப்ப பார்த்தாலும் தனி குடுத்தனம் தனி குடுத்தனம், கூட்டு குடும்பத்துல இல்லாத சந்தோஷம் தனி குடுத்தனத்துல என்ன இருக்கு சொல்லு சொல்லு, என்ன இருக்கு வைதேகி?
ஆமா, கூட்டு குடும்பத்திலயும் என்ன இருக்கு, என்ன சந்தோஷம் இருக்கு நீங்களே சொல்லுங்க. நினைச்சதை பிடிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிட முடியுதா? போட்டுக்க ஒரு நல்ல துணிமணியாவது வாங்கிக்க முடியுதா? நல்ல நகை நட்டு கூட எடுத்து போட முடியல. இன்னும் சொல்லிக்கிட்டே போனா நிறைய இருக்குங்க. அதெல்லாம் உங்கள மாதிரி ஆம்பளைங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கவும் முடியாது, புரிய வைக்கவும் முடியாது. உனக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிட வேண்டான்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்களா? கூட இருக்கிற மருமகளுங்க வேண்டான்னு சமையல் ரூமுக்கு பூட்டு போட்டிருக்காளுங்களா? நீ வச்சிருக்கிற நகை நட்டை போட்டுக்கிட்டா யாராவது உங்ககிட்ட சண்டை போடுறாங்களா? சொல்லு வைதேகி. வேற யாராவது வீட்டுல உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்றாங்களா சொல்லு. அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுங்க. தனி குடித்தனம் போனோம் அப்படின்னா போனோம், அவ்வளவுதான் நான் சொல்றது. நல்லா இருந்தா சந்தோஷமா இருக்கலான்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே, சந்தோஷமா? என்ன சந்தோஷம்? எப்ப இருந்துச்சு சந்தோஷம்? எந்த மாதிரி சந்தோஷம்? உனக்கு சொன்னா புரியாது வைதேகி. அந்த மாதிரி சந்தோஷம் இருந்தா தானங்க நீங்க சொல்றதுக்கும் நான் அதை புரிஞ்சுக்கிறதுக்கும். காலையில எந்திரிச்சதுல இருந்து படுக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் நானே செய்யணும். அவளுங்க இருக்காளுங்களே வீட்டுல, அவளுங்க நல்ல சுகமா சந்தோஷமா இருப்பாளுங்க. சந்தோஷமா சுகமா? அதோ அதான் நீ சொல்ற சுகம். அப்படி சுதாகர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்க வயல்ல சம்பத் காவேரி புல்ல கொண்டு வந்து மாட்டு வண்டியில போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் தனி குடித்தனத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. இங்க பாருங்க, நம்மளும் தனியா போயிடணும். என்னாலெல்லாம் இந்த வெயில்ல இந்த மாதிரி இந்த புல்லு கட்டெல்லாம் தூக்க முடியாதுங்க. அப்படி சொன்னா எப்படி காவேரி? பின்ன என்னங்க, கூட்டு குடும்பம் அப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரி ஒத்துமையா இருக்கணும். ஆனா அண்ணன் தம்பிக்குள்ள உங்களுக்கும் ஒத்துமை இல்ல, ஒத்த ஓர குத்திங்க எங்களுக்குள்ளயும் ஒத்துமை இல்லைங்க. இதுக்கு காவேரி அப்படியெல்லாம் பேசுற? ஊருக்குள்ள ஜனங்க எல்லாம் நம்ம குடும்பத்தை பத்தி எவ்வளவு பெருமையா பேசுறாங்க அப்படின்னு உனக்கு கூடவா கொஞ்சம் கூட புரியல? பெரிய மருமகளும் சின்ன மருமகளும் வெயில் படாம நின்னுகிட்டு வேலை செய்யணுமா? நான் மட்டும் கஷ்டப்பட்டு இந்த வெயில்ல மாட்டை ஓட்டிக்கிட்டு வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ரொம்ப தூரத்துல இருந்து தண்ணி கொண்டு வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். என்னால முடியாது. சரி காவேரி, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அப்பா கிட்ட இத பத்தி பேசுறேன். காவேரி அந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷப்பட்டா. ஆனா தன்னோட புருஷன் தன்னோட சந்தோஷத்துக்காக தான் இப்படி சொல்றாருன்னு அவளுக்கு தெரியாம போச்சு. இந்த பக்கம் வைதேகி தனி குடுத்தனத்துக்காக புருஷங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. சரி வைதேகி, நாளைக்கு அப்பா கிட்ட பேசலாம் அப்படின்னு வயல் வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்படி அந்த நாள் போச்சு. ராஜையா சாவித்ரி வெளிய திண்ணையில உக்காந்துருந்தாங்க. மூணு பசங்களும் மூணு மருமகங்களும் வெளியே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த ராஜையா, மூணு மருமகங்களும் ஒரே வீட்டுல இருக்க முடியாது அப்படின்னு தனி குடுத்தனம் போனோன்னு இந்த பிரச்சனைய கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். சரி, நீங்க எல்லாம் எங்க இருப்பீங்க, எப்படி இருப்பீங்க, நாங்க யாரு கூட இருக்கணும், எங்க இருக்கணும், நீங்க தான் சொல்லணும் மாமா. ஆமா மாமா.
மூணு வீடும் பக்க பக்கத்துல இருந்தா கூட பரவாயில்லைங்க மாமா, ஆனா தனித்தனியா இருக்கணும். அப்பதான் அவங்கவுங்க பிரச்சனை என்ன, அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க செஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி உங்களை சொல்றீங்களா? உங்களுக்கு யாரு கூட இருக்கணும்னு பிடிக்குது அவங்க கூட இருக்கலாம். அப்படி இல்ல மாமா, திங்கக்கிழமை அக்கா வீட்டுல, செவ்வாய்க்கிழமை என் வீட்டுல, புதன்கிழமை அருணா வீட்டுல, இப்படி மறுபடியும் மாத்தி மாத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் வீட்டுல இருந்துகிட்டு உங்களுக்கு பிடிச்சத சமைச்சு கொடுக்க சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா ஞாயிற்றுக்கிழமை நாங்க யாரு வீட்டுல இருக்கணும்? எங்களுக்கு யாரு சாப்பாடு கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க? நீங்களே சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னு சாவித்திரம்மா கேட்ட உடனே யாருமே எதுவுமே பேசாம நின்னாங்க. ஞாயிற்றுக்கிழமை நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் கேப்பீங்களா அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. மருமகளுங்களா, உங்க மாமனாரு கேக்குறாரு இல்ல, உங்க சொத்தும் வேண்டாம், பணமும் வேண்டாம், புடவையும் வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சரிங்க மாமா, ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணணும்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுபடியே செய்யலாம். கண்டிப்பா செய்யறேன் மாமா. சரிம்மா, வாக்கு கொடுங்கம்மா. அப்படி மாமனார் கேட்ட உடனே மூணு மருமகங்க வாக்கு கொடுத்தாங்க. புருஷங்க எல்லாரும் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டு அப்பா என்ன சொல்ல போறாருன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஒரே வீட்டுல சமைச்சதெல்லாம் வெளியே வச்சு எல்லாருமே சந்தோஷமா சாப்பிடணும் பசங்களா. என்ன சொல்றீங்க மருமகங்களே? இப்படி மாமனார் சொன்னது மூணு மருமகளுங்களுக்கும் பிடிச்சு போச்சு. சரி மாமா, நீங்க சொன்னது எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. நாங்க எப்படியும் தனி குடித்தனம் போனாலும் வாரத்துக்கு ஒரு நாள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒத்துமையா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு ஒன்னா இருக்கிறது எங்களுக்கும் பிடிச்சிருக்கு மாமா. நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. சுதாகரு, சம்பத்து, கோபாலம், மருமகங்க எடுத்திருக்கிற முடிவு உங்களுக்கு சம்மதம் தானப்பா? அப்பா சம்மதம்தான்ப்பா. அண்ணன் சொன்னது கூட சரிதான்ப்பா, எங்களுக்கும் சம்மதம். அப்பா எனக்கு கூட முழு சம்மதம். அண்ணன் தம்பி மூணு பேரும் தனித்தனியா இருந்தாலும் வாரத்துல ஒரு நாள் எல்லாமே இப்படி நம்ம வாசல்ல உக்காந்து சந்தோஷமா ஒத்துமையா சாப்பிடுறது எனக்கு பிடிச்சிருக்குப்பா. ஆமாண்டா தம்பி, பணம் காசு அப்படிங்கிறது அடிக்கடிக்கு வரும் போவோம். ஆனா கூட்டு குடும்பத்துல இருக்கிற சந்தோஷம், எல்லாருமே ஒரு நாள் உக்காந்து சந்தோஷமா சாப்பிடுறதுல இருக்கிற சந்தோஷம் எதுலயுமே இல்லடா. சரியா சொன்ன பெரியவனே. இங்க பாருங்க, நாங்க சொல்றத காது கொடுத்து கேட்டுக்குங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நானும் உங்க அத்தையும் போய் சேர்ந்துருவோம். அப்போ நீங்க மூணு பேரும் ஒத்துமையா நின்னு எங்களை தூக்கி போடணும். எங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். இப்படி ராஜையா சாவித்திரி சொன்ன உடனே மூணு பேரும் வந்து அப்பா அம்மாவை சமாதானப்படுத்திட்டு அவங்க சுத்தி நின்னுகிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே மூணு பேருக்கும் பக்க பக்கத்துல மூணு குடிசை வீட கட்டி கொடுத்தாரு. அதே மாதிரி மூணு ஏக்கராவை மூணு பேருக்கு பகிர்ந்து கொடுத்தாரு.
ராஜையா சுஜாதா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்ல போய் சந்தோஷமா அவங்க குடுக்கறத சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது நாட்கள் போச்சு. ஞாயிற்றுக்கிழமை கூட வந்துருச்சு. ஏழாவது நாளான ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வீட்டு வெளிய திண்ணையில உக்காந்துக்கிட்டு மூணு மருமகங்க சமைச்சதை வச்சு சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பொண்டாட்டிங்களுக்கு சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு பசங்க எடுத்த முடிவு சரியாதான் இருந்தது. அதே மாதிரி பெத்தவங்களை கூட சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு வாரத்துல ஆறு நாள் தனித்தனியா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தன்னோட அப்பா அம்மா கூட இருந்துகிட்டு சந்தோஷமா அவங்களுக்கு ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட வைக்கிறது எவ்வளவு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு நம்மளும் சந்தோஷமா செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சா அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
அனந்தபுரம் அப்படிங்கிற கிராமத்துல கோவிந்து ஷாமலா அப்படின்னு நல்ல மனசு இருக்கிற விவசாயி தம்பதிங்க இருந்தாங்க. பொதுவா நம்ம பார்க்க போனா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே எப்பவுமே நல்ல மனசோட இருக்க மாட்டாங்க. இந்த தம்பதிங்க ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்களை ரொம்ப பாசமா நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாண வயசுல சுதாகர் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். சுதாகர் கல்யாணம் பேச்செடுத்தா அங்க நிக்கவே மாட்டான். கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். காரணம் கேட்டா சொல்லவே மாட்டான். இப்படி பொறுமை இழந்த அந்த தம்பதிங்க சுதாகரோட நண்பனான கிரீஷத்தை ஒரு இடத்துல கட்டி வச்சாங்க. கிரீஷம் பயந்துகிட்டு, பெரியம்மா, உங்க பையன் கல்யாணம் பண்ணிக்கலன்னா என்ன எதுக்காக கட்டி போட்டிருக்கீங்க? இன்னும் என்னப்பா பண்ண முடியும்? உன்னோட ஃப்ரெண்ட கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொன்னா கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு ஓடி போய்கிட்டு இருக்கான். காரணம் என்னன்னா சொல்ல மாட்டேங்கிறான். அதுக்குதான் தெரிஞ்சுக்க உன்னை கட்டி போட்டிருக்கோம்.
பெரியம்மா, சுதாகர் எதுக்கு கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறான்னு எனக்கு எந்த உண்மையும் தெரியாது. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க.
இல்ல ஷாமலா, இவன் பொய் சொல்றான். நம்ம பையன் இவங்கிட்ட உண்மையை சொல்லிருப்பான், ஆனா இவன் தான் சொல்ல மாட்டேங்கிறான். இவனும் நம்ம பையனும் சின்ன வயசுல இருந்து ரொம்ப நல்ல நண்பருங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பையன் இவங்கிட்ட உண்மையை சொல்லாம இருப்பானா? இவன் தான் நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான்.
ஐயோ அப்பா, நீங்க சொல்ற மாதிரி அவனும் நானும் சின்ன வயசுல இருந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனா அவன் இந்த உண்மை என்னன்னு என்கிட்ட இது வரைக்கும் சொல்லவே இல்லை. நீங்க என்ன அடிச்சாலும் சரி உதைச்சாலும் சரி, எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச உண்மையை மட்டும்தான் என்னால சொல்ல முடியும். என்ன வேணா செஞ்சுக்கோங்க.
உங்ககிட்ட இருந்து உண்மை எப்படி வர வைக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இரு இரு வரோம் இப்போ அப்படின்னு சொல்லி ஷாமலா சமையல் ரூமுக்குள்ள வந்தா. உடனே கிரீஷம் பயந்துகிட்டு,
பெரியப்பா, அம்மா எதுக்காக இப்போ சமையலறைக்குள்ள போயிருக்காங்க?
அப்போ கோவிந்த கிரீஷத்துக்கு கொஞ்சம் பயத்தை உண்டாக்கலாம் அப்படின்னு இப்படி சொன்னா காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு,
பெரியப்பா, அம்மா எதுக்காக சமையலறைக்குள்ள போனாங்க?
காரத்தை கொண்டு வரப்பா, காரத்தை கொண்டு வந்து ஏதாவது செய்வாங்க. அப்ப கிரீஷம் பயந்துகிட்டு, காரமா? காரம் எதுக்காக பெரியப்பா? காரத்தை கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்க? ஐயோ, காரம் எதுக்குன்னு புரிஞ்சுக்காத அளவுக்கு சின்ன பையனா நீ? காரத்தை கொண்டு வந்து உங்க பெரியம்மா இன்ன என்ன பண்ணுவா? உனக்கு வாயில போடுவா. நீ காரத்தை நாக்குல வச்சுக்க முடியாம மிழுங்கிடுவ. அது வயித்துக்கு போன உடனே காரம் தாங்க முடியாம தண்ணி தண்ணின்னு கத்துவ. அப்போ உனக்கு தண்ணிய குடுக்காம உன் வாயிலிருந்து உண்மைய வர வைக்கதான். அப்படி சொன்ன உடனே கிரீஷும் பயந்துகிட்டு தனக்குள்ள தானே, ஐயையோ, இவன் கல்யாணம் பண்ணல அப்படின்னு என்ன போட்டு சாகடிக்கிறாங்க, நான் என்னதான் பண்றது? உண்மையை சொன்னா நண்பனுக்கு துரோகம் பண்ண மாதிரி, உண்மையை சொல்லலன்னா இவங்க என்ன உயிரோட விடவே மாட்டாங்க. கடவுளே என்ன காப்பாத்துப்பா அப்படி நினைச்சுக்கிட்டு பயந்துகிட்டு இருக்கும்போது ஷாமலம்மா கிரீஷத்துக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டை கொண்டு வந்தாங்க. அதை பார்த்த கிரீஷம் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். கோவிந்தா அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தான். தம்பி கிரீஷம், பாரு, உனக்காக அம்மா ஸ்வீட் கொண்டு வந்திருக்கேன், எடுத்து சாப்பிடுப்பா. அம்மா கைய கட்டி போட்டா எப்படி சாப்பிடுறது? சரி, கட்டை அவுத்து விடுறேன், உண்மை என்னன்னு சொல்லிடுறியா? சரிங்கம்மா. சுதாகர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா அந்த பொண்ணு உங்களை அம்மா மாதிரி பாத்துக்கணும். அப்படி பாத்துக்கிற பொண்ணு கிடைப்பாளா இல்லையான்னு தான் பயந்துகிட்டு இருக்கான். இதுதான் உண்மையாடா? ஆமா பெரியப்பா, எங்களோட நட்பு மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், இதுதான் உண்மை. இப்படி கோவிந்த கயிறை கழட்டி விட்டாரு. கிரீஷன் ஸ்வீட்டை சாப்பிட்டான். என் பையன் எனக்காக இவ்ளோ யோசிக்கிறானா? பையன் யோசிக்கிறதுல தப்பு இல்லல. நம்ம புள்ள இன்னொரு விஷயத்த கூட கவனிக்கணுங்க. வீட்டுக்கு வர மருமகளை மாமியார் கூட பொண்ணு மாதிரி பாத்துக்கணும். அப்பதான் அவ நம்மள அம்மா மாதிரி பாத்துக்குவா. சரி, விஷயம் என்னன்னு புரிஞ்சு போச்சுல, அவனை கூட்டிட்டு வரேன். சரிங்க, நீங்க போய் அவனை கூட்டிட்டு வாங்க, கல்யாணத்தை பத்தி பேசலாம். கல்யாணத்தை பத்தின்னு சொல்லாதீங்க, அப்புறம் அவன் அங்கிருந்தே ஓடி போயிடுவான் அப்படின்னு சொன்ன உடனே சுதாகரோட டயர் ஷாப் கடைக்கு வந்தாரு கோவிந்து. அப்பா, நீங்க எதுக்காக வந்தீங்க? உங்க அம்மா உன்னை கூட்டிட்டு வர சொன்னாப்பா. அம்மாவுக்கு என்னப்பா ஆச்சு? உங்க அம்மாவுக்கு ஒன்னும் ஆகல, உங்க அம்மாவுக்கு உங்ககிட்ட பேசணுமா, அதனால கூட்டிட்டு வர சொன்னா. அப்படி சொன்ன உடனே கடையை சாத்திட்டு வீட்டுக்கு வந்தாங்க. கிரீஷும் ஸ்வீட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு. உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சு தானே? அந்த மாதிரி பொண்ணு இருந்தா சொல்லுங்கம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இங்க பாருப்பா, ஒவ்வொரு வீட்டுக்கும் கல்யாணம் ஆயிட்டு வரப்போற மருமக தன்னோட அத்தை மாமாவை அப்பா அம்மா மாதிரி பாத்துக்கணும்னு எல்லாருமே சொல்லி அனுப்புவாங்க. அதை விட முக்கியம், அந்த வீட்ல இருக்கிற மாமியார் கூட அந்த பொண்ண தன்னோட பொண்ணு மாதிரி பாத்துக்கணும். அப்பதான் அந்த குடும்பமும் நல்லா இருக்கும். இப்படி அம்மாவோட பேச்ச கேட்ட உடனே கிரீஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்பா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த அமிர்தவள்ளி கிராமத்து சம்பந்தத்தை பேசி முடிங்க. சுதாகர், உங்க அம்மா சொன்ன விஷயம் உனக்கு புரிஞ்சதா? எனக்கு வரப்போற பொண்டாட்டிய ரொம்ப அன்பா பாசமா நீங்களும் அம்மாவும் பாத்துக்குவீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சுப்பா. இந்த வீட்டுக்கு வரப்போற மருமக கூட உங்களையும் அம்மாவையும் ரொம்ப நல்லா பத்திரமா பாத்துக்குவா அப்படின்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குப்பா.
சரிப்பா, நான் அமிர்தவள்ளி கிராமத்து சம்மந்தத்தை பத்தி பேசி பாக்குறேன் அப்படின்னு கோவிந்தா அங்கிருந்து கிளம்பி போனாரு. பையன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான் அப்படின்னு அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அமிர்தவள்ளி கிராமத்து பொண்ணான வைதேகி கூட கல்யாணம் செஞ்சு வைதேகி மாமியார் வீட்டுக்கு வந்தா. அம்மாவும் பொண்டாட்டியும் ரொம்ப நல்லா அந்யோன்யமா இருக்கிறது பார்த்து சுதாகர் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அத்த, என்னம்மா இந்த வீட்டோட பழக்க வழக்கங்க எல்லாம் எனக்கு தெரியும். எப்போ என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு எல்லாமே எனக்கு தெரியும். காலையில நீங்க சீக்கிரமா எந்திருக்காதீங்க, படுத்து தூங்குங்க. எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன் அத்தை. காலையில வாசலுக்கெல்லாம் நானே கோலம் போடுறேன். கொஞ்சம் இருமா, இந்த வீட்டு பழக்க வழக்கம் எல்லாம் உனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னியே, உனக்கு நான் ஒரு பரீட்சைய வைக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே கோவிந்து சுதாகர் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. சரிங்கத்த, கேளுங்க. சரிம்மா, உங்ககிட்ட ஒரு பத்து கேள்வி கேக்குறேன், அதுக்கு நீ நல்லபடியா பதில சொல்லணும். இப்படி ஒரு கேள்விக்கு தப்பா பதில் சொன்னாலும் நான் வச்ச பரீட்சையில நீ ஃபெயில் ஆன மாதிரி தான். சரிங்கத்த, நான் வாரத்துல என்னைக்கெல்லாம் வாசல்ல கோலம் போடுவேன்? வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை. அந்த பதில கேட்ட உடனே ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ஷியாமலம்மா ஒன்னடுத்து ஒண்ணு அப்படின்னு நிறைய கேள்விங்களை கேட்டாங்க. அது எல்லா கேள்விக்கும் வைதேகி சரியான பதில சொன்னா. அதை கேட்டு மாமியார், எனக்கு புரிஞ்சிருச்சுமா, நீ என்ன அம்மா மாதிரி பாக்குற அப்படின்னு. உங்க அம்மா மாதிரி மட்டும் அல்லத்த, நான் உங்களுக்கு அம்மா தான். சரி, என் கூட வெளியே வாங்க, உங்களுக்கு தலைக்கு கொஞ்சம் எண்ணெய் வச்சு பேன் பாக்குறேன், தலைவாரி விடுறேன், வாங்கத்த. எதுக்குமா இப்போ? ஐயோ அத்தை, நான் கூப்பிடுறேன்ல வாங்க அப்படின்னு மாமியார வெளியே கூட்டிட்டு வந்து ஒரு மணை போட்டு உக்கார வச்சு அவளும் ஸ்டூல்ல உக்காந்து மாமியார் தலைக்கு எண்ணெய் வச்சு சீவி விட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சுதாகர் கோவிந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. சுதாகர், இப்ப உனக்கு சந்தோஷமா இருக்கா? ஆமாம்பா, மாமியார அம்மா மாதிரி பாத்துக்கிற மருமக கிடைச்சது நான் செஞ்ச பாக்கியம்பா. மட்டும் இல்லப்பா, வைதேகி மாதிரி ஒரு மருமக கிடைச்சதுக்கு உங்க அம்மா கூட ரொம்பவே புண்ணியம் பண்ணிருக்கணும். இப்போ இருக்கிற பொட்ட பசங்களே இப்படிதான். வீட்ல பொட்ட பசங்க அப்பா அம்மாவோட பேச்சையே கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது மாமியார் மாமனாரோட பேச்ச எந்த மருமக கேப்பா? நீங்க சொல்றது என்னமோ உண்மைதான். எங்கோ ஏன் போறீங்க? நம்ம பஞ்சாயத்து ஆபீஸ் நாகேஷ் இருக்கான்ல, அவனுக்கு வந்த பொண்டாட்டி என்ன பண்ணா? அவளோட மாமியார் அவளை ரொம்ப நல்லாதான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பொண்ணு தன்னோட மாமியார அடிக்கிறது உதைக்கிறது அப்படின்னு இருந்ததுனால அந்த அம்மா வலிய தாங்க முடியாம செத்துட்டாங்க. அப்பா, நான் கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு இது கூட ஒரு காரணமா தான் இருந்துச்சு. அப்பா, நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு என்னோட அப்பா அம்மாவான உங்களுக்கு நான் கஷ்டம் கொடுக்க கூடாது இல்லையாப்பா?
அப்படியெல்லாம் இல்லப்பா. வைதேகிய பாத்தியா, இந்த பக்கம் அவளோட அப்பா அம்மா பேச்சையும் கேக்குறா, இந்த பக்கம் அத்தை மாமா பேச்சையும் கேக்குறா. வீட்டு வேலை வெளி வேலைன்னு எல்லா வேலையும் செய்றா. அவ மனசுக்கு வந்த மாதிரி பேசுறா. இந்த மாதிரி இருந்தா எல்லாருக்குமே சந்தோஷம் தானே? ஆமாப்பா, வைதேகி என் பொண்டாட்டியா கிடைச்சது உண்மையிலேயே நான் செஞ்ச பாக்கியம்தான். அப்பா புள்ள பேசிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில வைதேகி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சமைச்சு எல்லாருமே டைனிங் டேபிள்ல உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு சாப்பிட்டு முடிச்சாங்க. வைதேகி கூட தன்னோட புருஷன் வீட்டுல ரொம்ப நல்லா வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தா. முதல்ல கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு பயந்துகிட்டு இருந்த சுதாகர் அம்மாவோட பேச்ச கேட்டு தன்னோட அம்மா தனக்கு வர மருமகளை அம்மா மாதிரி பாத்துக்குவேன் அப்படின்னு வாக்கு கொடுத்ததுனால அவனும் சந்தோஷப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவன் நினைச்ச மாதிரியே வைதேகி கூட அவளோட அத்தை மாமாவை அவளோட சொந்த அப்பா அம்மா மாதிரி ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டா. இப்படி அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.